மகனும் இல்லை மருமகனும் இல்லைன்றது கண்டு ஆழத்தை தாண்டி.
அப்படியா? அவங்கள மிஸ் பண்றீங்களா? இப்போ அவங்க தரேன் இல்லையா எங்களுக்கு?
கேட்டினிலே எழுதி நின்றால்.
அமைதியான நதியினிலே ஓர்
என்ன தடுமாற்றம்? என்ன ஒண்ணு சொல்றேன் இல்லையா? கிஃப்டா கொடுக்குற மாதிரி கொடுக்கு.
நானே கேட்டுதேன் சர்ப்ரைஸ் என்ன செய்ய போறீங்களாண்டு.
ஆ
இல்லைண்டு சொல்லித்தா உனக்கு சர்ப்ரைஸ் இல்லைண்டு. அப்போ சரி காசு இல்லையாண்டு.
காஜி உங்களை மட்டும் தான் சொல்லலை. இப்போ நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நான் போனது ப்ரோ, இருந்தாலும் நீங்களே சமாளிச்சு கொள்ளுங்க சரியா? இவர் கேட்டிருக்காரு எனக்கு சர்ப்ரைஸ் செய்யுங்க அப்படின்னு இவர்கிட்ட கேட்டிருக்காரு. கேட்டபடியா தான் சொல்லியிருக்கோம். தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றுவா. நான் ungal sako pathu. So இப்போ வந்து நான் எங்கே நின்று கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னுடைய அழகிய ஒரு கிராமம் பழுகாமம் அப்படின்ற ஊரில் தான் நின்று கொண்டிருக்கிறேன். என்னுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய அழகிய ஒரு ஆற்றங்கரை ஓரத்தில் நின்று நான் பேசி கொண்டிருக்கிறேன். ஸோ இன்றைக்கி எதுக்காக இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரிக்காக தான். எங்களோட ஊரில் இருக்கக்கூடிய ஒரு ஐயாவோட பர்த்டே வந்து இன்றைக்கி நல்லா செலிப்ரேட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஸோ அவங்களோட பர்த்டேக்காக வேண்டி அவங்களோட மகன் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர் கேக்கு நிறைய கிஃப்ட்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறார். அவர் சேர்ந்து இங்கே இருக்கக்கூடிய அவரோட மகள், அந்த ஐயாவோட மகள், அதாவது அந்த அரேஞ்ச் பண்ணியிருக்கிற பையனோட அக்கா, அவங்களும் சேர்ந்து கிஃப்ட்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் கொண்டு கொடுத்து அவருக்கு நல்லா சர்ப்ரைஸ் பண்ணி ஒரு மறக்க முடியாத ஞாபகங்களை அவர் மைண்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதெல்லாம் கொண்டு கொடுத்து அவரை ஹாப்பி பண்ண போகிறோம். இதெல்லாம் கொண்டு கொடுக்கும்போது அவர் யார் யார் தந்திருக்கிறாங்கன்றதை கெஸ் பண்ணுறாரா அல்லது என்னென்ன எங்கள்கிட்ட சொல்ல போகிறாரு, எப்படி அவர் இதை ரியாக்ட் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. அதுக்கு முன்னால் எங்களோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் ரெகுலராக போடக்கூடிய ஒவ்வொரு சுவாரஸ்யமான வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் ஐயாவோட?
அழகையா பவளசிங்கம்.
பவளசிங்கம்.
ஓ,
ஓகே, அதில் அடிச்சிருக்கேன் பவளசிங்கம் என்று சொல்லி. பவளசிங்கம் ஐயாவுக்கு இன்றைக்கு ஏதோ ஒரு ஸ்பெஷல் நினைக்கிறேன். என்ன ஸ்பெஷல்? இன்றைக்கு ஐம்பதாவது பிறந்த நாள் இன்றைக்கு.
ஐம்பதாவது வேல்தே. ஓ ஓ ஓமம்.
அப்படியா? நல்லா சிறப்பாக கொண்டாடி கொண்டு இருக்கிறீங்களா? அவ யார் பக்கத்தில் நிற்கிறார்?
நம்மளோட வைஃபு.
உங்களோட வைஃபாவா?
ஓ
நாங்கள் அதில் நிற்கிறோம். ஆ கிட்ட வாங்க அவ அப்படியே. சரி மிக்கி கிட்ட ஓடியாங்க. எப்படி நீங்கள் ஐயாஞ்சாலும் ஐயாஞ்சாலும் வாங்க.
ஆ ஓ தள்ளி போய் நிற்கிறேன். சண்டை அண்டைக்கு இல்லை விடிய நேரத்தோட கிஃப்ட் கொடுக்கலன்னு சொல்லி என்ன கிஃப்ட் தந்த அண்டைக்கு
சரி.
காய பிரச்சனை கொஞ்சம்
பிரச்சனை அண்டைக்கு. அது சரி, அதான் தள்ளி நிற்கிறான். பிரச்சனை அப்படியே இருக்கா இல்லை இல்லையா?
கொஞ்சம் கிட்ட வா, நீ தூரம் நிக்க.
ஒன்றும் இல்லை தானே.
என்ன?
அப்போ முடிய கையை பிடிச்சி நில்லுங்க அவர் ரெண்டு பேரும் என்ன? ஆ ஓகே, அந்த பதில் சரி ஓகே. இது உங்களுக்கான பதில், சொன்னாலுக்கான பதில் சரிதானே? ஓகே, என்னைக்கு நல்ல சந்தோஷமாக கொண்டாடி கொண்டு இருக்கிறீங்க என்ன பர்த்டே அப்படித்தானே?
ஓ ஓ
ஓகே, இதுக்கு முதல் இப்படி கொண்டாட்டம் நீங்களா? முதல்ல பர்த்டே இல்லை ஐம்பதாவது பர்த்டே கொண்டாடணும்னு ஒரு ரூல்ஸ் போடணும் ஏன்னா?
இல்லை இல்லை,
சரி ஓகே. இதில் வந்து யாரையும் மிஸ் பண்ணுறீங்களா அண்டைக்கு?
இன்றைக்கு யாரை மிஸ் பண்ணுற? எல்லாரும் நமக்கு மிஸ் பண்ணுற ஆக்கள் தான்.
எல்லாரும் மிஸ் பண்ணாங்க. சரி, நான் கேட்குறேன்னு சொன்னால் இப்போ இன்றைக்கு என்னென்ன கிஃப்ட்கள் வந்தது?
ஓ எங்கேருந்து வந்தேன் தெரியா வந்திருக்கி.
இல்லை இல்லை எங்களை கேட்கல, இன்றைக்கு என்னென்ன கிஃப்ட்கள் தந்தாங்க?
ஆ
இப்போ நிறைய பேர் கிஃப்ட் தந்துருப்பாங்க என்னுடைய பர்த்டேன்னு சொல்லுவோம் தந்திருக்காங்க.
இன்றைக்கு எல்லாரும் தந்து அறிக்காங்க. ஓ
என்னென்ன தந்தாங்க? சரி, ஃபஸ்ட்டு ஒய்ஃபை கேட்போம்.
கணேசாம மந்திரி
ஒய்ஃப் என்ன தந்தாங்க என்னை?
வைஃப் இன்றைக்கு சாப்பாடு வந்திருக்காவோ.
ஒன்றும் தரலையே. வேறு சாப்பாடு மட்டும் தானா? அது சாப்பாடு மட்டும் தானா?
ஏய் கடை சாமான் தந்திருக்கா.
என்னென்ன
தரமான சாப்பாடு ஒன்று
ஓ இன்றைக்கு ஸ்பெஷல் சாப்பாடு இன்றைக்கு.
தரமான சாப்பாடு தந்தியாவா? அப்படியா?
ஓமாம், வேற இனி
வேற ஒன்றும் தரலையா கிஃப்ட்? அப்படி தங்கங்கள் யாரு ஃபோன் கத்தி கொண்டிருக்கி?
ஆட்ட போனேன்.
ஆ சரி, பிரச்சனை இல்லை, அது வேலையெல்லாம் சரியா பாம் எல்லாம் சரி ஓகே. இன்றைக்கு வந்து ஒன்றும் தரையில்லையா வேறு ஸ்பெஷலான கிஃப்ட்டுகள் அப்படி
ஸ்பெஷலாக இன்றைக்கு கேக் கொண்டு வெட்டுவோமான்றிக்காவு.
சொல்லியிருக்கா?
ஓ வேற ஒன்றும் தரல, நீ கேக் கொண்டு
வேறு சரி, வேறு இப்போ ஃபேமிலியிலேருந்து யார் யார் என்ன பெரிய கிஃப்ட்டுகள் ஒன்றும் தரையில்லையா? அப்படி
இன்னும் தரல, நீ தர போறாங்க போலடக்கு.
தரப்போகிறாங்க போல கிடக்கு என்ன? ரைட், என்னென்னு சொன்னாங்க தெரியும் தானே? நாங்களே சொல்லிக்கொள்கிறோம். என்னடா நாங்கள் பழுகாமம் அம்மு சர்ப்ரைஸ் டெலிவரிலேருந்து வாரோம்.
ஓ
ஐயோட பர்த்டே இன்றைக்கு ஐம்பதாவது பர்த்டே வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணி கொண்டு இருக்கிறீங்களா? இருந்தாலும் கூட எல்லோரும் சந்தோஷமாக இருந்தாலும் கூட இப்படியான ஒரு சந்தோஷமான மொமெண்ட்ஸை கொடுக்கட்டாமன்னு சொல்லி எங்களுடைய சர்ப்ரைஸ் டெலிவரிக்கு வந்து ஒரு நிறைய கிஃப்ட் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. சரி தானே? கூடவே மிக்கி மவுஸ் எல்லாம் வந்திருக்குது. ரைட், சந்தோஷம் தானே?
ஓமா,
நல்ல சந்தோஷம் ஏனே? அதுக்கு முதல் நல்ல சந்தோஷமாக தான் இருந்தேன் நீங்கள். ஓகே, இனி வந்து இனி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மொமெண்ட்ஸ் இருக்குது, இதில் நிறைய மெமரிஸ் எல்லாம் வேறு போகுது. ஸோ ஓகே, ஃபஸ்ட்டுக்கு வந்து ஒரு ஃப்ரூட் பாஸ்கெட் ஒன்று தந்துருக்காங்க, அதை வாங்கிடுங்க. மிக்கி ஏமாற்றக்கூடாது, கொடுங்க மிக்கி.
இதை கொடுங்களேன். ஏமாத்தாமா
ஆ கேக் வேணும். ஆ ஓகே, இது என்னென்னு சொன்னால் உங்களுக்காக தான் இது. சரி, அவைக்கு இல்லை. என்னென்னா கொஞ்சம் பழங்கள் வச்சுருக்கிறாங்க, நல்ல சத்தான பழங்களாம், உங்களை மட்டும் சாப்பிட்டாம்னு சொல்லி. சரியா, கொடுத்தா சாப்பிட்றீங்க அவை
நான் பெரிய விருப்பம் இல்லை, அவருக்கு தான் விருப்பம்.
அவை தான் கொடுக்குறோம். அப்போ அவைக்கு அவைக்கிட்ட கொடுப்போமா? ஒப்படைப்போம். சரி, அதே மாதிரி ஒரு அழகான கேக் தந்துருக்கிறாங்க. ஐம்பதுன்னு சொல்லி அடிச்சேன், ஐம்பது பர்த்டே அடிச்சு ஹாப்பி பர்த்டே பவள சிங்கம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. என்ன ஒரு அழகான கேக் ஒன்று. கேக் பிடிச்சிருக்கு தானே?
ஓமா,
ஓகே, அடுத்தது வந்து நிறைய கிஃப்டெல்லாம் இருக்குது. நான் இப்போ வந்து தர மாட்டேன். சரி தான். ரெண்டு யார் ஃபஸ்ட்டாக விஷ் பண்ண ஐயாவுக்கு முதலாவது பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்தது யார்
எங்களோட மனைவி தான் சொல்லிக்காவு.
ஃபர்ஸ்ட்டுக்கா? எத்தனை மணி விஷ் பண்ணவே?
ஓ அஞ்சரை மணி இருக்கும்.
விடியதா மஞ்சரைக்கு நேரத்தில் கிளம்பிட்டா வேணே, கிளம்பி விஷ் பண்ணிட்டா.
ஓமோ
ஓகே, பரவாயில்ல.
பன்னெண்டு மணிக்கு மிஸ்
அதுதான் பிரச்சனை. பன்னெண்டு மணிக்கு நித்திர வந்துட்டோம், அதாவது அஞ்சரை கிழமை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
அது
சரிதானே? ஓகே, என்னன்னு சொன்னால் இது வந்து நீங்கள் இன்னைக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறீங்களாம், அதனால் நீங்கள் இன்வைட் பண்ண வர சொல்லி பர்த்டே வர சொல்லி சொன்னதாம். ஆனால் வர முடியாத சுச்சுவேஷனால் இதை சர்ப்ரைஸாக கொண்டு இந்த கிஃப்டெல்லாம் கொடுங்க, நாங்கள் போகாட்டியும் பரவாயில்லை, சர்ப்ரைஸாக கொடுத்து எங்களோட நினைவுகளை இங்கே கொண்டு இருத்தாட்டுங்க அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட தந்துருந்தாங்க. சரிதானே? அதே மாதிரி நிறைய கிஃப்ட் இருக்குது. இப்போ என்னென்னு சொன்னால் நிறைய கேள்வி கேட்பேன், ரெண்டு மூணு கேள்வி சரியான பதில் சொல்லணும். சரியாக சொல்லலைன்னு சொன்னால் நாங்கள் ரெண்டு மூணு பனிஷ்மெண்ட் தருவோம், டாஸ்க் எல்லாம் செய்ய வேண்டி வரும். ஃபஸ்ட்டுக்கு வந்து இப்போ இன்றைக்கு கிஃப்ட் நிறைய பேர் தந்திருப்பாங்க தானே? சரி, அவர் பெஸ்ட்டான கிஃப்ட்னு சொன்னாங்க, என்ன வந்தது?
பெஸ்ட்டான இருப்பு வந்து என்ன வந்திருக்கிறாப்பா நமக்கு
எதிர்பார்த்த கிஃப்ட். சரி, எதிர்பாராத கிஃப்ட் ஒன்று வந்தது அப்படி இன்றைக்கு இவங்க தர மா தருவாங்க எதிர்பாராம யாராச்சும் எதிர்பாராம யாராச்சும் வந்தது
ஒன்றும்
பெருசாக வந்து என்ன சாரையை பார்த்துட்டோம்.
ஒன்றும் வரல.
வந்து வரலையா? அப்படி நான் வேற என்ன சொல்கிறேன், நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படின்னு வரல. Right, okay. நீங்கள் வந்து தவறான பதில்களை சொல்லக்கூடாது. சரியா ஐயா? பாவம் தானே, தவறான பதில்களை வந்து சொல்லக்கூடாது இப்போ. சரியா? ஓகே, இது என்னன்னு சொன்னால்
அது எங்க அதான் நான் நான் தவறான பதில் சொல்றேன்.
அதான் என்ன எல்லாம் ஒரு சந்தோஷத்துக்காக. ஓகே, இப்போ வந்து நீங்கள் அஞ்சு பேரை கெஸ் பண்ணணும் இந்த கிஃப்ட் தந்தாங்க. சரிதானே? அதுக்கு அடுத்தது நான் சொல்லுவேன். அதாவது இங்கே கிஃப்ட் தரக்கூடிய ஆட்கள் அஞ்சு பேரை சொல்லுவாங்க, வேற யார் தருவாங்கன்னு சொல்லி.
இங்கே தரக்கூடிய ஆள் இல்லை, இந்த மகள் அனுப்பணும்.
யாரு?
மகள் இங்கே இருக்காவு.
மகள் எங்கே இருக்கிறாங்க? எங்கே காட்டு அவங்க நிற்கிறாங்க. யார் மகள்?
இல்லாட்டியா மகன் இருக்கான், மருமகன் இருக்காரு வெளிநாட்டில்.
வெளிநாட்டில் மருமகன் இருக்கிறார்.
ஓ மகனும் வெளிநாட்டில் இருக்காரு.
மகன் எங்கே இருக்கிறார்? வெளிநாட்டில் இருக்கிறார். வேறு மூணு பேர் சொல்லியிருக்கிறீங்க.
மற்ற இந்த அண்ணன் தம்பி இருக்காங்க, தம்பிமாரு
ஆ, எங்கே இருக்கிறாங்க?
இங்கே இருக்காங்க.
இங்கே இருக்கிறாங்க. என்ன பேர் அவங்களோட?
விக்னேஷி,
ம், சரி, அண்ணன் தம்பி எல்லாத்தையும் ஒண்டா சேப்போம் ஏரியா.
ஓ லவகுமார்,
சரி, நாலு. இப்போ ஒரு இன்னொண்டு.
பதியரன்,
ம்,
மூன்று பேர் இருக்காங்க.
மூணு பேர் அண்ணன் தம்பியா?
ஓ
ஓகே, அண்ணன் தம்பி இருக்கிறாங்க. ஓகே, நான் இப்போ வந்து கேட்குறேன்னு சொன்னால் நாலு பேர் சொல்லியிருக்கிறீங்க. அண்ணன் தம்பி ஒரு ஆள் சொல்லியிருக்கிறீங்க, மகள் சொல்லியிருக்கிறீங்க, மகன் மருமகன். ஓகே, இன்னொரு ஆள் சொல்லணும், அஞ்சு பேர் சொல்லணும். அஞ்சாவது ஆள்
வேற ஆக்கள் இல்லை,
சொல்ல ஆக்கள் நம்ம வைஃப் செய்ய மாட்டான். என்ன ஒரே முடிவு, அவன் செய்ய மாட்டான்.
அவ செய்ய மாட்டாவு.
சரி, கதை முடிஞ்சேன்டா ஐயா. அவன் அதுதான் இப்போ தள்ளி தள்ளி போகிறான் வெளியில். சரி, அப்போ சொன்னாதான் நீங்கள் அவன் வந்து கையை பிடிப்பான் உங்களோட கையை.
அவக்கு நான் கொடுத்தா அவ செய்யணும், நான் கொடுத்தா தானே அவ செய்யணும்.
என்னென்ன சில உங்களுக்கு சேர்த்து வச்சிருக்கலாம், காசெல்லாம் சேர்த்து வச்சு செஞ்சிருக்கலாம்.
செய்வாவா செய்யக்கூடிய மாதிரி இல்லை, அவ சொல்லித்தாவோ நான் செய்யலை.
என்ன சொன்னாங்க? நான் சர்ப்ரைஸ் எல்லாம் செய்ய மாட்டேன் சொல்லித்தாவா? அப்போ ஏர்லியா சொல்லித்தா உங்களுக்கு சர்ப்ரைஸ் நான் செய்ய மாட்டேன் உங்களுக்கு. அப்போ வேறு விளக்கம் பண்றீங்க என்ன தெரியுமா? இவர் கேட்டிருக்காரு எனக்கு சர்ப்ரைஸ் செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. கேட்டபடியா தான் சொல்லியிருக்காங்க. அப்போ கேட்டிருக்கீங்க கூட கேட்டீங்களா சர்ப்ரைஸ் செய்ய சொல்லி?
கேட்டனா கேட்டேன் அவ சொல்லித்தாவோ நான் செய்யலான்ட்டு.
ஆ, என்னன்னு கேட்ட நீங்க?
சர்ப்ரைஸ் நான் செய்யலான்ட்டு.
ஆ, செய்யுங்கன்னு சொல்லி கேட்டாலும் செய்யறதான்னு கேட்டா?
ஓ செய்கிறதா?
ஆ, செய்யறதான்னு கேட்டிருக்கீங்க என்ன கேட்டிருக்கீங்க? அவட்ட சர்ப்ரைஸ் செய்யுங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்க செய் செய்வீங்களாண்டு செய்வீங்களான்னு கேட்டிருக்கீங்க. அவன் என்ன சொன்னா? அவன் செய்ய மாட்டேன்னு சொல்லிக்கான். அப்போ உடனே சொல்ல இல்லாத எனக்கு சர்ப்ரைஸ் என்றா என்னன்னு சொல்லுமா? எதிர்பாராம வரதான் சர்ப்ரைஸ். அப்போ அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க, நான் செய்வேன்னு சொல்லுவாங்க, உடனே சொல்ல மாட்டாங்க தானே.
ஓ
இப்போ கிஃப்ட்டை வந்த அப்புறம் நீங்கள் கெஸ் பண்ணணும். இப்போ அவையே சொல்ல இல்லை. நீங்கள் இனிமேல் வந்து உங்களுக்கு சாப்பாடு இல்லை வீட்டில். சரியா? இனி வேலை வீட்டை விட்டு அனுப்பிவிடுவோம். வேணே சொல்லலை தானே, என்ன செய்வோம்?
உங்களை மட்டும் தான் சொல்லலை, இப்போ நிறைய பிரச்சனைகள் இருக்கு, நாங்கள் போனோம் ப்ரோ, இருந்தாலும் நீங்களே சமாளிச்சு கொள்ளுங்க சரியா?
நானே கேட்டுதேன் சர்ப்ரைஸ் என்ன செய்ய போறீங்களாண்டு.
ஆ
இல்லைண்டு சொல்லித்தா உனக்கு சர்ப்ரைஸ் இல்லைண்டு. அப்போ சரி காசு இல்லையாண்டு.
காசு இல்லையாமா?
அப்போ மகன் அங்கே கோல் பண்ணி சொன்னா நான் செய்கிறேன்ண்டு.
என்னண்டு
மகன் கோல் பண்ணி சொன்னா நான் செய்கிறேன்ண்டு.
சரி சொன்னாரா? அப்போ மகன் சொல்லி தருவாடா. ஆனால் மகன் எங்கள்கிட்ட தரல, எங்கள்கிட்ட மகன் கிஃப்ட் தான் தானே இல்லை.
என்னவோ
சரி, இது வந்து முதலாவது உதாரணம் சொல்லி கொண்டு வெளிநாட்டில் இருந்து வரையில இங்கே இருக்கிற ஒரு ஆள் தான் செய்திருந்தாங்க. அது அங்கே நிற்கிறாங்க செஞ்சாங்க. சரி, நான் இன்னொரு உதாரணம் தரேன் சரியா?
என்னண்டா சரியா சொல்லலாம்.
உங்களோட லைஃப்பில் உங்களோட இருந்த ஒரு ஆள் சரியானே, அது நிறைய நாள் வந்து உங்களோட இருந்த ஒரு ஆள், இல்லை உங்களோட பாசமான ஒரு ஆள், ஒவ்வொரு பர்த்டேக்கும் வந்து உங்களுக்கு கிஃப்ட் பண்ணக்கூடிய ஒருத்தர். அது ஒய்ஃபாகவும் இருக்கலாம், எனக்கு தெரியல, அதை நீங்கள் கெஸ் பண்ணணும். நீங்கள் சொல்லலையா? இனி சொல்லல தானே? அப்படிதான் இனி சொன்னாலும் எடுபடாது, இனி சொன்னாலும் எடுபடாது, இனி பிரச்சனைக்குரிய விஷயம்.
அப்போ தம்பியா தான் இருக்கணும். தம்பியா பதியன் நெஞ்சா இருக்கணும்.
தம்பி எங்கே இருக்கிறாங்க? இங்கே இருக்கிறார். அவர் தானா?
அவர் அதான்
அவர் தானா? சரி, ஓகே. நீங்கள் இப்போ வந்து அஞ்சு பேரை கெஸ் பண்ணிருக்கிறீங்க தானே? இப்போ நான் ஒரு கிஃப்ட்டை தரேன், மிக்கியாவுக்குலேருந்து ஒரு கிஃப்ட் ஒன்று எடுத்து கொடுங்க. ரைட், அதை பிரித்து பாருங்க பாப்போம் என்ன இருக்குன்னு பாப்போம். கொஞ்சம் பின்னு தள்ளி நினைக்கிட்டா கேட்க வேணாம். என்னங்க பாப்போம், என்னப்பா சிக்கிப்பட்டு வருது? ஆ ரைட் ரைட்
அதை எடுத்துடுங்க. அதை எடுத்து
ஓகே. காசு மாலை என்ன இழுங்க பாப்போம். என்ன கூட என்ன கூடாது இப்போ என்ன இல்லாது தூக்கி எடுக்க முடியுமா? என்ன கூடாது ரெண்டரை விஷயம் இல்லை. இப்போ என்னடா சொல்லணும், எவ்வளோ இருக்குன்னு பாப்போம்.
என்ன சொல்லு
என்னாம சொல்லணும்? மிக்கி வாங்கிடுங்க மிக்கி, என்ன விடக்கூடாது. எவ்வளோ இருக்கும் சொல்லுங்க பாப்போம்.
ஐம்பதினாயிரம் இருக்கு போல அழகு.
ஐம்பதாயிரம் போல எண்ணி தர போல அப்போ அதுக்கிட்ட இல்லை.
இல்லை இல்லை
அப்படியா?
பத்தாயிரத்தை கொடுங்க.
என்ன எவ்வளோ சரியா சொல்லணும்? இந்த அங்கால அடுத்த ஒரு பனிஷ்மெண்ட் வரப்போகுது.
ஐம்பதுக்குள்ள ஆயிருக்கு.
ஐம்பது குள்ளா இருக்கு, ஐம்பது கூட இல்லை. சரியா சொல்ல சொல்லிட்டா ஐம்பதா? சரி, ஐம்பது கூட இருந்தா எங்களுக்கா? சரி, ஐம்பது கூட ஐம்பத்தோராயிரம் இருந்தால் ஒரு ஆயிரம் எங்களுக்கு சரியா? சரி, ஐம்பது கூட இருக்கிறதெல்லாம் எங்களுக்கு.
சரி சரியா
Right, okay. இப்போ என்னன்னு சொன்னால் அடுத்த கிஃப்ட் இன்னுக்கா தர மாட்டேன் சரியா? இப்போ இந்த அஞ்சு பேரை கெஸ் பண்ண தானே, அந்த அஞ்சு பேர்ல எங்களுக்கு ரெண்டு பேர் தேவையில்லை, செய்யாத செய்ய செய்ய மாட்டாங்கன்ற ஒரு கன்ஃபார்ம் போடும் ஏரியா. அப்போ அந்த ரெண்டு பேர் யாரை சொல்ல முடியும்? நீங்கள் கெஸ் பண்ண அஞ்சு பேர்லேருந்து ரெண்டு பேரை சொல்லணும்.
மாலை அஞ்சிக்கணும். அப்போ
மகள் தான் ஒரு அளவு தான்.
ஓ
சரி, நான் ரெண்டு பேர் தந்துக்க சொன்னான், ரெண்டு பேர் வேணாம் அவங்களுக்கு.
இப்போ லவன் லவகுமார்
யார்? லவகுமார். யார் யார் அது?
தம்பி.
தம்பி. அவர் செய்ய மாட்டார். லவகுமார் அவர் செஞ்சிருப்பாரா? சரி, ஓகே. வேற
எல்லாரையும் சொல்லல நீ பத்தி.
ஒரு ஆள் தான் சொல்றேன், லவகுமார் அவர் மட்டும் தானே. Right, okay. அப்போ அடுத்த கிஃப்டையும் கூட மம்மிக்கு என்ன? சரி கொடுங்க. ரைட், அதை பிரித்து பாருங்க. அவன் அதான் பாருங்க பையனே. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. என்ன இருக்கு? வழி எடுங்க பாப்போம். பேக்கெட்டை பிரித்து வழி எடுங்க பாப்போம், என்ன இருக்குன்னு பாப்போம்.
ரைட், அழகான ஒரு டிஷர்ட் உண்டு. பிடிச்சிருக்கு தானே?
பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா? சரி ஓகே. இன்றைக்கு யார் யார் உடுப்பு எடுத்து வந்தாங்க ஐயாவுக்கு?
பையோ எடுத்து வந்திருக்கா, மகள் எடுத்து வந்திருக்கி.
எடுத்து வந்தவையா? எடுத்து வந்திருக்காவோ? வேற தந்துட்டாங்களா அவங்க எல்லாம்?
ஓ தான் தாங்க.
தந்துட்டாங்க. வேற யார் யார் உடுப்பு எடுத்து வந்தாங்க?
வேற ஒருத்தர் தெரியல, எங்கட பொஷா எடுத்து வந்திருக்காரு.
அப்போ இது யார் தந்துருப்பாங்க? இல்ல இது யார் தந்தவ?
இது வந்து இதுக்கு வந்தது தானே.
ஆ, அது யார் தந்திருப்பாங்க?
மகள் தான் வந்திருக்கு.
மகள் தான் தந்திருக்கணும், வேற யாருமே இல்லை.
இல்லை
சரி ஓகே, அதை அப்படியே வைஃப்ட்ட கொடுங்க. சரி அவதான். அப்போ லாஸ்ட்டாக யாரை சொல்ல போறீங்க? ஒரு ஆளை சொல்லணுமா? இப்போ லாஸ்ட்டாக ஒரே ஒரு ஆள் தான் எங்களுக்கு தேவை. இப்போ நீங்கள் ஒரு ஆளை சொல்கிறேன்னு சொன்னால் யாரை சொல்லுவீங்க? யாரை சொல்லலாம்?
யாரு மகள் தான் ஏற்பாடு பண்ணிருக்கீங்க, யார் செஞ்சிருக்கான்னு தெரியும்.
இல்லை அவ சொல்ல இல்லை எங்களுக்கு. அதாவது உங்களோட வீட்டை இருக்கக்கூடிய ஆள் சொல்ல இல்லை. ஒரு உதாரணம் சொன்னால் இங்கே வரையல, அதை நேரத்தை சொன்னா தானே. இங்கே வரையலாத காரணத்தால நாங்கள் அனுப்பியிருந்தவங்க இந்த கிட்டெல்லாம் கொண்டு கொடுங்க அவங்கள்ட்ட சொல்லி.
அவர் மருமகன் இப்போ நான் வருமா அனுப்பக்கூடிய மா இல்லை. சில நேரம் என்ன செய்தாருன்னு எனக்கு தெரியா
அது எனக்கு தெரியும், நீங்கள் சொல்லணும்.
சொல்லல. நீ ஆக்கள் கூட அதில் இப்போ ஒரு ஆள் ஒரு ஆளை சொன்னால் ஒரு ஆளுக்கு தாக்கம் வரும்.
சொல்லல. ஆ தாக்கம் வரும், அதால சொல்ல மாட்டேல அப்போ.
ஓ அதால சொல்கிற கொஞ்சம்.
சரி நீங்கள் ஒருத்தர் கெஸ் பண்ண வேணாம் சரியா? நீ நீங்கள் வடி ஆள ஒரு பாட்டு ஒன்று படிச்சு காட்டுங்க, நாங்கள் யார் வந்து சொல்கிறோம் சரியா? ஒரு பாட்டு ஒன்று படிச்சு காட்டுங்க. படிச்சு காட்டுனீங்கன்னா நாங்கள் யார் வந்து சொல்லிடுவோம்.
அவர் வடிப்பார் வடிப்பார்.
ஆ சரி படிச்சு காட்டுங்க.
அமைதியான நதியினிலே ஓடம் ஓடம் அளவில்லாத உள்ளம் வந்தால் ஆடும். காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் ஏற்றினிலும் ஏற்றினிலே எழுதி நின்றால்.
அமைதியான நதியினிலே ஓடம்.
என்ன தடுமாற்றம்?
இல்ல.
இப்போ உங்களை நம்பி நாங்கள் எப்படி சூப்பர் சிங்கருக்கெல்லாம் கொண்டு வரோம்? ஆ இப்படி தடுமாறுனீங்கடா
சந்தோஷம், ஆனந்த சந்தோஷம்.
சந்தோஷமா?
ஆ, ஆனந்த சந்தோஷம்.
என்ன கண்ணெல்லாம் கலங்கு, என்னப்பா கடுமையா தடுமாறுற?
அதான் அந்த பாட்டு படிக்க கூட இதானே.
ஆனந்த கண்ணீர் என்ன?
மகன் இல்லை, மகன் முடிய அதுக்காக.
Right okay. என்ன ஐயா என்ன நடந்தது அவ்வளோ கதியா? இப்போ நல்லா சந்தோஷமா தான் இருந்தேன் நம்ம.
வாரதான் மனத்தாக்குகள் வாரதான்.
ஆ வேற அழகா பாட்டு படிக்க சொன்னோம், நம்முடைய பாட்டு படிச்சு காட்டுங்க அவங்களுக்கு.
இல்லை நீ படிக்கல.
இனி படிக்கலாதா? சரி ஏன் இப்போ கண் கலங்குறீங்க? இப்போ வந்து ஒரு சந்தோஷமா தான் இருந்தேன் நம்ம, அப்படியே சிரிச்சிட்டு தான் இருந்தேன். ஏன் கண் கலங்குறீங்க? என்ன காரணம்? உங்களுக்கு சொன்னா தானே தெரியும். கண் கலங்குற காரணம் தெரியாது. இப்போ சும்மா கண் கலங்குறேன்னு நான் யோசிக்கிறேன்.
மகனும் இல்லை மருமகனும் இல்லைன்றது கண்டு ஆனந்த தாண்டி.
அப்படியா? அவங்கள மிஸ் பண்றீங்களா? இப்போ அவங்க தர இல்லை எங்களுக்கு. என்ன ரெண்டு பேரும் அழுகிறீங்க சொல்லாம கொள்ளாம அப்படி அழுதா என்னடாப்பா நீங்க? உங்களுக்கு நீங்க அழுற பார்த்தா இப்போ எல்லாரும் அழுவாங்க, ஃபேமிலி பார்ட்டி எல்லாரும். அவன் துறைச்சு விடுங்க, நீங்க அழங்க, அவங்க அழுறாங்க, கண்ணை துறைச்சி விடுங்க அவங்க. இங்க பாருங்க அம்மா, இங்க பாருங்க. நீங்க இப்போ அவர் உங்களை சொல்லலன்றீங்களா? அப்ப ஆ உங்களை சொல்லலன்றக்காக இல்லை, ஏன் அழுகுறீங்க? இப்போ கிட்ட வாங்க வாடி ஐயா கிட்ட வாங்க. இப்போ வந்து என்னடா உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் இந்த கிஃப்ட்லாம் அனுப்பியிருந்தாங்க.
ஓ
சரிதானே? அவன் யார் அனுப்புறேன்னு சொல்ல இல்லை, சொல்ல முந்தி அழுதீங்கன்னு சொன்னா என்னண்டு? சரி கண்ணத்துறை இங்கே வாடி வா. சரி அப்போ நான் வந்து என்னென்னு சொன்னால் இப்போ அடுத்த கிஃப்டையும் தரப்போகிறேன். கிஃப்டெல்லாம் பார்த்துட்டாருன்னு சொல்லுவேன். சரியா? ஓகே, கிஃப்ட்டை அதை கொடுங்க மிக்கி. சரி, இதெல்லாம் வந்து ஸ்பெஷல் இருக்கு. சரியா? ஸ்பெஷலான கிஃப்ட் உண்டு. பிரித்து பாருங்க என்ன இருக்குன்னு. இல்லை இல்லை பிரித்து பார்க்கணும், பிரித்து பார்க்கணும்.
உடைக்குதே இல்லை.
ரைட், என்ன இருக்கு? ரைட், இது என்னன்னா விலை கூடிய பூச்சி மருந்தா? சரியா? இப்போ பூச்சி மருந்து, வயசுக்கு குடிக்கிற பூச்சி மருந்து. சரியா? உங்களோட ஆரோக்கியத்துக்காக. ரைட்.
இல்லை நான் இல்லை கேட்குறல்ல, நான் இதை
ஆ ஆ
சொல்கிறேன், நான் கேட்குறல்ல.
கேட்குறல்ல. அப்போ யார் தந்துருப்பாங்க இது?
அவ சொல்கிறேன், நான் அதை விரும்புகிறல வெறியா.
இது என்ன? அப்போ இதை கீழே வைப்போமா? சரி வச்சு விடுங்க. இந்த விஷயத்துக்கு வருவோம். சரியா? என்னன்னு சொன்னால் ஐயா அன்றைக்கு நல்லா ஹாப்பியாக இருக்கிறீங்க தானே? நல்லா ஹாப்பி தானே? இப்போ என்ன அப்பா நல்லா ஹாப்பி தானே? ஓகே, நல்லா சந்தோஷமா இருக்கிறீங்கன்னு சொல்லி தான் அனுப்பியிருந்தோம். இப்படி கண் கலங்குனீங்கன்னா நான் கிஃப்ட்
மனைவியும் சொல்கிறான் நீங்கள் இதை எடுங்க, எங்கள் மனைவியும் சொல்கிறான் நீ இடண்டு. நான் பெரிய அதில் விரும்புகிறல்ல, போத்தலை பற்றி விரும்புகிறல்ல.
என்னண்டு? ஆ சரி ஓகே, இது வந்து ஒரு சந்தோஷத்துக்காக தான். இன்னைக்கு நல்ல சந்தோஷமான நாள் தானே?
ஓ
என்ன சந்தோஷமான நாள், அது ஒரு பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஒரு சந்தோஷத்துக்காக மட்டும்தான். ரைட், ஓகே. இப்போ என்னன்னு சொன்னால் ஐயா நல்ல ஹாப்பியாக வந்து இந்த பர்த்டே வந்து ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணி கொண்டிருக்கிறீங்களா? இருந்தாலும் அந்த ஹாப்பிக்கு இன்னும் ஒரு ஹாப்பியான மொமெண்ட்ஸ் வேணும்னு சொல்லி இந்த சர்ப்ரைஸ் டெலிவரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சரிதானே? இப்போ நீங்கள் லாஸ்ட் அவரால் சொல்ல வேணும். ஆனால் நீங்கள் சொன்னால் செய்யலை, நான் இன்னைக்கு தான் சொல்ல போகிறேன். இன்னைக்கு தான் விஷயம் இருக்குது. யார் செஞ்சுருப்பாங்க?
மருமகன் அதை அணிக்கணும் இனி.
மருமகனா? வேற அவர் மட்டும்தான். சரி நான் சொல்லவா? என்னடா ஐயாவை ரொம்ப பிடிக்கும் அவன் செஞ்ச ஆளுக்கு. சரி, அவனை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க அந்த மொமெண்ட்ஸு. இப்போ இந்த எல்லாரும் ஃபேமிலி எல்லாருமே ஹாப்பியாக இருக்கும்போது அவங்க நிறைய மிஸ் பண்ணுறாங்களாம் என்று சொல்லி உங்களை அரேஞ்ச் பண்ணியிருந்தது. வேறு யாரும் இல்லை, மிஸ் பண்ணல, உங்களோட மகள் தான். சரியானே? உங்களோட மகளும் உங்களோட ஒய்ஃபும் சேர்ந்து அவரை சேர்ந்து உங்களோட மகன். சரி, அப்பாவோட பர்த்டே அன்றைக்கு அப்பாவுக்கு வந்து நான் நிற்கணும், பர்த்டேக்கு இங்கே நிற்கணும், நான் நிற்க முடியாமல் போயிட்டு இருந்தாலும் என் நினைவுகள் இந்த கிஃப்டோட இருக்கணும்னு சொல்கிறாங்க. காசு மாலை இது உங்களுக்கு பிடிச்சது என்ன வேணுமோ உங்களுக்கு வாங்கி கொள்ளட்டாம். அவராக வாங்கி தரல, உங்களுக்கு பிடிச்சது நீங்களே வாங்கி கொள்ளட்டாம். மகன் வாங்கி தந்தன்ற பேரில். சரிதானே? ஓகே, மகனை ரொம்ப பிடிக்குமா? ரொம்ப பிடிக்குமா? மிஸ் பண்ணுறீங்களா மகன் இந்த டைமில்?
ஓ
அப்படியா? என்னடா இந்த டைமில் அவர் இல்லைன்னு சொல்லி கவலைப்பட்டு காய்ச்சிருந்தார். இருந்தாலும் கூட அந்த கிஃப்டோடாக அவர் இருக்கிறார், இங்கே இருக்கிறாருன்னு சொல்லி சொல்லட்டான். கண் கலங்கக்கூடாது, ஏன்னா மகன் தனியாக இருக்கிறாரு தானே அங்கே. நீங்கள் கண் கலங்குறத பார்த்தா அவரும் அழக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. சரி, நீங்கள் சந்தோஷமா இருக்கணும். ஃபர்ஸ்ட்டுக்கு கண்ணை துடைச்சி கொடுங்க அம்மாவும்.
சரியா? நீங்கள் சந்தோஷமா இருக்கிறீங்க இருக்கணுமன்றதுக்காக தான் அவர் வந்து கடல் கடந்திருந்து கஷ்டப்படுறாரு என்ன. அப்போ நீங்கள் சந்தோஷமா இருக்கணும் ஃபஸ்ட்டு. நீங்கள் எப்படி முன்னுக்கிட்ட கண் கலங்குறீங்கன்னா அவரும் வந்து கஷ்டப்படுவார் அங்கே. ஏன்னா அவருக்கு ஆறுதலாக ஒருத்தருமே இல்லை. உங்களுக்கு ஆறுதலாக உங்களோட ஃபேமிலி இருக்கிறாங்க, எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனால் அவருக்கு அங்கே ஒருத்தரும் இல்லை, தனியாக தான் இருக்கிறாரு என்ன. அப்போ வந்து அவருக்கு ஒருத்தர் ஆறுதல் சொல்லிக் கொள்ள இல்லை. நீங்கள் இங்கேருந்து சொல்கிற ஆறுதல் எடுபடாது. உங்களுக்கு இங்கே ஃபேமிலி எல்லாரும் ஆறுதல் இருந்து கொள்வாங்க. ஏன்னா நீங்கள் இங்கே ஹாப்பியாக இருந்தால் தான் அவர் அங்கே நல்லா ஹாப்பியாக இருப்பார். ஏன்னா அங்கே அம்மா ஃபேமிலி எல்லாரும் ஹாப்பியாக இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் அவரும் ஹாப்பியாக இருப்பார். அங்கே கவலைகள் சூழ்நிலைகள் வந்து எதுவும் அவரை தாக்காது. அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு வந்து ஹாப்பியாக இருக்கணும், சரிதானே? இப்போ என்ன சொல்லலாம் மகனுக்கு? மகள் இங்கே நிற்கிறாங்க, அவங்கள கூப்பிட்டு கொள்ளுங்க. சரி, இப்போ மகள் பக்கத்துலேயே நிற்கிறாங்க, சரிதானே? இப்போ அவங்களுக்கு நீங்கள் எவ்வளோத்தையும் சொல்லிக் கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி மகன் வந்து வெளிநாட்டில் இருக்கிறாங்க என்ன, அதுக்கு என்ன சொல்லலாம்?
எனக்கு என்ன சொல்கிறானுக்கு
கண்ணை துடை வடியா கண்ணை துடைச்சிட்டு அவர் சந்தோஷப்படுற மாதிரி தான் சொல்லணும், சரியா? அழுது நீங்கள் என்ன அவர் இன்னும் கவலைப்படுவார்.
இந்த உள்ள சந்தை வரைக்கும் நாங்கள் உழைக்கணும் வேலை நான் கவலைப்படுது.
ரைட், ஓகே. நீங்கள் கவலைப்படக்கூடாது, சரியா? உங்களோட சந்தோஷத்துக்காக தான் நான் இப்போ சொன்னேன், இது நம்ம உங்களோட சந்தோஷத்துக்காக தான் வெளிநாடு போகணும் வேற என்ன. அப்போ நீங்கள் வந்து சந்தோஷமா இருக்கணும், ஓகேவா? உங்களோட சந்தோஷத்துக்காக தான் இந்த மொமெண்ட்ஸ் வந்தது இந்த பர்த்டேக்கு, சரிதானே? ஓகே. மற்றது என்னன்னு சொன்னால் நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு வந்து வைஃப் இல்லை செய்ய மாட்டாங்கன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் அவன் சேர்ந்து தான் செய்திருக்கா அவருக்கு, சரியா? இப்போ அவைக்கு தான் ஃபஸ்ட்டுக்கு தான் சொல்லணும். நீங்கள் அவை கெஸ் பண்ணாங்க என்ன பனிஷ்மெண்ட் கொடுப்போமா? என்ன கொடுப்போம் அவருக்கு? லவ் மேரேஜா? முதல்ல ரெண்டு பேரும் லவ் மேரேஜா இல்லை அரேஞ்ச் மேரேஜா? லவ் மேரேஜ் தானே. இப்போ என்னண்டா நீங்கள் லவ் பண்ணவங்களை எப்படி ப்ரொபோஸ் பண்ணல, இப்போ இப்போ ப்ரொபோஸ் பண்ணி காட்டணும். லவ் பண்ணவங்க நீங்கள் எப்படி லவ் சொன்னீங்களோ அதே மாதிரி இப்போ லவ் சொல்லணும் அவைக்கு நீங்கள். அதுதான் இப்போ நீங்கள் அவைய கெஸ் பண்ணாததுக்கான கெஸ் பண்ணாத பனிஷ் பண்ணாது ஆனே, சரிதானே? ஓகே, அவன் சொல்லிதான் இப்போ நீங்கள் சொல்லி காட்டணும். இப்போ
ஒரு பிரச்சனை இல்லை.
என்னன்னு சொன்ன நீங்கள் அவைக்கு? நீங்கள் லவ் பண்ணுறேன்னா எப்படி அவட்ட போய் சொன்ன நீங்கள்?
அவன் விரும்பினா நானும் விரும்பினா ரெண்டு ஏறும். இப்போ அதே மாதிரி
நீ சொல்லியிருப்பே இல்லை, நீங்கள் லவ் பண்ணுறப்ப அவட்ட சொல்லியிருப்பே தானே? எப்படி சொன்ன நீங்கள்?
ஒன்று ஒன்றுமே வச்சும் இல்லை.
ஆயிரம் சொல்லிட்டு இருந்தாங்க.
சொல்லலையா அவைட்டு? அவ சொல்லாம எப்படி தெரியும் நீங்கள் லவ் பண்ணுறீங்க அவைக்கு? நீங்க சொல்லுங்க, அப்படி ப்ரொபோஸ் பண்ணுவார் அம்மா சொல்லுங்க. அவன்
அது காரணம் இருக்கும் தானே ஏதோ.
இப்போ வந்து ப்ரொபோஸ் பண்ணி காட்டுங்க. சரி, அவர் ரோசன் கொடுங்க, அதில் ரோசன் எடுத்து கொடுங்க அப்புறம் கையில். சரி, வாடி அழகா நீங்கள் ப்ரொபோஸ் பண்ணி காட்டணும் வை. சரி, என்ன ஒன்று சொல்கிறேன் இல்லையா, கிஃப்டாக கொடுக்குற மாதிரி கொடுக்கு. Right, okay. இப்படியே நல்லா சந்தோஷமா தான் இருக்கு. இப்போ இப்போ எப்படி இருக்கு மாமா? நல்லா இருக்குல்ல? இங்கே அழுதக்குள்ள எப்படி இருந்தது? எல்லாரும் கவலையா இருந்துச்சு, அந்த மாதிரி சத்தமே இல்லாம போயிட்டு வாதையில. சரி, ஓகே. இப்போ வந்து என்னண்டா மகனுக்கும் மகளுக்கும் வைஃபுக்கும் சேர்த்து இன்னொரு பாட்டு நீங்கள் வாடியா படிச்சு காட்டணும் உங்களுக்கு. இல்லை வராது பாட்டு. சரியா? சந்தோஷம் தானே? நல்ல சந்தோஷம் தானே? இதே மாதிரி லைஃப் லாங் வந்து சந்தோஷமா இருக்கணும், சரியா? ஓகேவா? இப்போ வந்து அழகான கேக் வந்துருக்கு, நம்ம கேக்கை கட் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோம், ஓகேவா? Okay. Birthday to you, happy birthday to you, happy birthday dear,
Happy birthday.
birthday to you. Okay.
ஒட்டே
But